السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்பார்ந்த கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த தர்ம இஸ்லாமிய உடன்பிறப்புகளே, வல்லவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சங்கையான கண்ணியமான ரமலானுடைய மாதத்தில் எங்களுக்கு வணக்க வழிபாடுகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை, ஒரு பாக்கியத்தை அல்லாஹு தாலா எம் அனைவர்களுக்கும் தந்திருக்கின்றார். அந்த வகையிலே நாம் இபாதத்துகளை செய்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய இபாதத்துக்கள் உயிரூட்டமுள்ளவைகளாக இருக்க வேண்டியது ஒரு தேவையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ்வுக்கு பொருத்தமான முறையில் இஹ்லாஸான நியத்தோடு இந்த இபாதத்துக்களை நாம் நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பு இருந்து கொண்டிருக்கின்றது. அதிலே குறிப்பாக எம்முடைய உள்ளத்திலே ஒரு சிந்தனை வர வேண்டும். நாம் நிறைவேற்றக்கூடிய இபாதத்துக்களை வல்ல ரஹ்மான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவற்றை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான் என்ற சிந்தனை எம்முடைய உள்ளத்திலே வர வேண்டியது அவசியமாக இருந்து கொண்டிருக்கிறது. இதுதான் இபாதத்தினுடைய ஆக பிரதானமான நோக்கமாக இருக்கின்றது. உதாரணமாக நாம் தொழுகின்றோம். தொழக்கூடிய நேரத்திலே நாம் இந்த தொழுகையை அல்லாஹ்வுக்காக வேண்டி நிறைவேற்றுகின்றோம் என்ற சிந்தனை எம்முடைய உள்ளத்திலே வர வேண்டியது அவசியமாக இருந்து கொண்டிருக்கிறது. சில நேரத்திலே நாம் தொழக்கூடிய சந்தர்ப்பத்தில் ஒருவர் எம்மை நோட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார், எம்மை பார்த்து கொண்டிருக்கிறார், இவர் பார்க்கிறாரே என்பதற்காக வேண்டி நாம் தொழுகிறோம் என்ற எண்ணம் எங்களுடைய உள்ளத்திலே வருமாக இருந்தால் அந்த இபாதத் அல்லாஹ்விடத்திலே ஒப்புக்கொள்ளப்படக்கூடியதாக இருக்காது. எனவே என்னுடைய உள்ளத்திலே சிந்தனை வர வேண்டும், இதை நான் அல்லாஹ்வுக்காக வேண்டி நிறைவேற்றுகிறேன். குர்ஆனிலே கூட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவுபடுத்தி காட்டுகின்றான், ஃபவைலுல் லில் முஸல்லீன், தொழக்கூடிய சிலர்களுக்கு வயல் என்று சொல்லக்கூடிய நரகம் உண்டாகட்டும் அல்லது கேடு உண்டாகட்டும் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டு விட்டு, ஏன் அவர்களுக்கு இந்த வயல் என்ற நரகம் ஏற்படுகிறது என்று சொன்னால், அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் யுராஊன் வவைலுல் லில் முஸல்லீன் அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன், அவர்கள் தங்களுடைய தொழுகையிலே பொடுபோக்குள்ளவர்களாக சோம்பேறித்தனம் உள்ளவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அல்லதீனஹும் யுராஊன், அவர்கள் தங்களுடைய வணக்க வழிபாடுகளை பிறருக்கு காட்டுகின்றார்கள். இவற்றின் மூலமாக நாம் இதை செய்கிறோம், இதை இவற்றின் மூலமாக நாம் இதை நிறைவேற்றுகின்றோம் என்பதை மக்களுக்கு காட்டுகின்றார்கள்.
இந்த உதாரணமாக இந்த தொழுகை சொல்லி எங்களுடைய இமாம்கள் சொல்கின்றார்கள், எம்முடைய வணக்க வழிபாடுகள் அல்லாஹ்வுக்கு பொருத்தமான முறையில் அமைய வேண்டும். அதுக்கு ஆக பிரதானம் ஹுலூசு நீயா, எங்களுடைய எண்ணம் எங்களுடைய செயல்பாடுகள் அனைத்தும் அல்லாஹ்வுக்கு பொருத்தமான முறையில் அமைய வேண்டும். எனவே தொழுகைக்காக வேண்டி நாம் தக்பீர் கட்டுகின்றோம். அதுக்கு எமக்கு உலமாக்கள் சொல்லித்தரக்கூடிய, இமாம்கள் காட்டித் தரக்கூடிய வழிமுறை என்னவென்று சொன்னால், நாம் தக்பீர் கட்டியது முதல் சலாம் கொடுக்கும் வரை அல்லாஹ்வுக்கு முன்னிலையில் இருக்கிறோம். எனவே எங்களுடைய பார்வை, எமது கேள்வி, எம்முடைய சிந்தனை அனைத்தும் ஒரு கட்டுப்பாட்டுக்குள் இருக்க வேண்டியது அவசியமாக இருந்து கொண்டிருக்கிறது. இதே போலதான் அன்பார்ந்த கண்ணியமானவர்களே, எங்களுடைய வணக்க வழிபாடுகள் அல்லாஹ்வுக்கு பொருத்தமான முறையில் அமைய வேண்டும். அதே போல எங்களுடைய உள்ளத்தை நாம் பரிசுத்தப்படுத்த வேண்டும். அல்லாஹ்வுடைய சிந்தனையோடு எம் வாழ்க்கையை கழிக்க வேண்டிய கடமைப்பாடுள்ளவர்களாக நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். தொழுகைக்காக வேண்டி தக்பீர் கட்டினால் அந்த தொழுகையில எமக்கு வேற சிந்தனைகள் வருகிறது என்று சொன்னால் இன்னும் எங்களுடைய மனம் அந்த இபாதத்துக்காக வேண்டி ஓர்முகப்படுத்தப்படவில்லை என்பது அர்த்தமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதனாலே தான் வுது செய்துவிட்டு அவசரமாக வந்து நாங்கள் தக்பீர் கட்டுவது ஒரு முறை அல்ல. அந்த இபாதத்தை சரியாக நிறைவேற்றுவதற்கு எமக்கு சொல்லித் தரப்படக்கூடிய சில வழிமுறைகளில் ஒன்றுதான், நாம் வுது செய்து கொண்டு வருகிறோம். நாங்கள் தக்பீர் கட்டுவதற்கு முன்னால் கொஞ்சம் ஓர் இரண்டு ஆயத்துக்களை ஓதியதற்கு பின்னால் எமது மனதை ஓர்முகப்படுத்தி அதற்கு பின்னால் நாங்கள் எழுந்து தொழக்கூடிய சந்தர்ப்பத்தில் எம்முடைய உள்ளத்திலே ஒரு ஹுஷு ஹுது, ஒரு பயம் எங்களுடைய உள்ளத்திலே வரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவேதான் அன்பார்ந்த கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுடைய சிந்தனை எமது வாழ்க்கையில வர வேண்டியது அவசியமாக இருந்து கொண்டிருக்கிறது. எப்படி எமக்கு தொழுகைக்காக வேண்டி, அதே போல நோன்புக்காக வேண்டி, ஜக்காத்துக்காக வேண்டி, அதே போல ஹஜ் உம்ராக்களுக்காக வேண்டி எமக்கு குர்ஆனிலே வலியுறுத்தி சொல்லப்படுகிறதோ, அது போலதான் எமக்கு அல்லாஹ்வுடைய சிந்தனையோடு எம் வாழ்க்கையை கழிப்பதற்காக வேண்டி அந்த திக்ருடைய விடயங்களும் எமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் குர்ஆனில் என்ன சொல்கின்றான்? அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னு பிஹில் குலூப். உள்ளங்கள் நிம்மதி பெறுவது, உள்ளங்கள் அமைதி பெறுவது அறிந்து கொள்ளுங்கள், அது வேற எந்த ஒரு விடயத்திலும் கிடையாது. அல்லாஹு தஆலா அதை அல்லாஹ்வை திக்ர் செய்வதன் மூலமாக, அல்லாஹ்வை தியானிப்பதன் மூலமாக அல்லாஹு தஆலா அந்த சிந்தனைகளை எமக்கு ஏற்படுத்தி வைத்திருக்கின்றார். எனவே எமது வாழ்க்கையில் அல்லாஹ்வுடைய திக்ருடைய சிந்தனை வர வேண்டியது அவசியமாக இருந்து கொண்டிருக்கிறது. உதாரணமாக நாம் அல்லாஹ்வுடைய மஹ்லூக்குகள் மஹ்லூக்குகள் அல்லாஹ்வுடைய படைப்புகளை நாங்கள் பார்க்கிறோம். அந்த நேரத்திலும் அந்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை நாம் புகழ வேண்டியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா, யா அல்லாஹ் நீ இவைகளை நீ படைத்தது எந்த ஒன்றையும் நீ பாத்திலாக வீணா படைக்கவில்லை என்று அல்லாஹ்வுடைய சிந்தனை திக்கரை நம்முடைய உள்ளத்திலே கொண்டு வர வேண்டிய அவசியம் இருந்து கொண்டிருக்கிறது. அன்பார்ந்த கண்ணியமானவர்களே, இதனாலே தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு அழகான திக்ருடைய வழிமுறைகளை சொல்லித் தந்திருக்கிறார்கள். சொன்னார்கள், நாளை கியாமத்துடைய நாளையிலே உங்களுடைய அமல்களை அல்லாஹ் நிறுப்பான். அந்த நெருக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே உங்களுடைய அமல்களிலே குறைவு வரக்கூடிய நேரத்தில், அந்த இடையிலே கொஞ்சம் குறைவு வரக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் நாங்கள் உலகத்திலே அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்த திக்கர்கள் அவைகளை கொண்டுதான் அந்த இடைவெளியை அல்லாஹ் தஆலா நிரப்புவான். அதனாலே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கலிமத்தானி ஹஃபீஃபத்தானி அலல் லிசான் சகீலத்தானி ஃபில் மீசான் ஹபீபத்தானி இலா ரஹ்மான். எங்களுடைய தராசிலே நாளை கியாமத்துடைய நாளையில் அந்த தராசை கணக்கு செய்யக்கூடிய அமல்கள் அது திக்கர்களாக இருந்து கொண்டிருக்கிறது. அதிலே ஆக சிறந்த திக்ர் தான் சுபஹான் அல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹான் அல்லாஹில் அஸீம். சுபஹான் அல்லாஹி வ பிஹம்திஹி, அந்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். சுபஹான் அல்லாஹில் அஸீம், சுபஹான் அல்லாஹ் பிஹம்திஹி சுபஹான் அல்லாஹில் அஸீம். அல்லாஹ் மகத்துவமானவன், அல்லாஹ் கண்ணியமானவன். அந்த அல்லாஹ்வுடைய சக்தி வல்லமைகளை நாம் பார்க்கக்கூடிய நேரத்துல இந்த திக்ரை எங்களோட உள்ளத்துல நாங்க ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த கண்ணியமானவர்களே, இந்த சுபஹான் அல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹான் அல்லாஹில் அஸீம் என்று சொல்லக்கூடிய இந்த திக்ர் இது சாதாரணமான திக்ர் கிடையாது. இதனுடைய பெருமதி கியாமத்துடைய நாளையிலே அவர் அவர்கள் தங்களுடைய மீசான் தராசிலே அமல்கள் நெருக்கப்படக்கூடிய சந்தர்ப்பத்தில் ஒவ்வொருவரும் ஓடிக்கொண்டிருப்பார்கள். குர்ஆனில் அல்லாஹ் தெளிவாக சொல்கின்றான், யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹீ வ உம்மிஹி வ அபீஹி வ ஸாஹிபதிஹி வ பனீஹி லிகுல்லி இம்ரிஇம் மின்ஹும் யௌமஇதின் ஷஅனுன் யுக்னீ. அந்த நாளையில் எல்லோரும் ஓடிக்கொண்டிருப்பார்கள். வ உம்மிஹி வ அபீஹி, தாயை விட்டு தகப்பனை விட்டு, வ ஸாஹிபதிஹி வ பனீஹி, தன்னுடைய மனைவியை விட்டு குழந்தைகளை விட்டு எல்லோரும் ஓடிக்கொண்டிருப்பார்கள். அந்த சந்தர்ப்பத்தில அந்த மீசான் தராசை கணக்க செய்யக்கூடியது எது தெரியுமா? நாங்கள் உலகத்திலே அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்த திக்கர்கள். அன்பார்ந்த கண்ணியமானவர்களே, எங்களுடைய நாவு அந்த திக்கர்களை செய்யக்கூடியதாக எங்களுடைய நாவுகளை நாம் பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்று நாங்கள் பார்க்கிறோம், இந்த திக்ருடைய சிந்தனைகள் எங்களுடைய உள்ளத்துல வரக்கூடாது, எங்களுடைய நாவுல ஏற்படக்கூடாது என்பதற்காக வேண்டி யூதர்கள் நசாராக்கள் எவ்வளவு திட்டமிட்டு எமக்கு எம்முடைய நாவுகளை கட்டி வைத்திருக்கின்றார்கள். எந்த அளவுக்கு என்றால், ஒருவர் சுவிங்கம் சப்புகின்றார், அவர் சுவிங்கம் சப்புகின்றார், அவருடைய நாவு சும்மா இருந்தால் அல்லாஹ்வை திக்ர் செய்யும். எனவே அந்த நாவுக்கு ஒரு வேலையாக இந்த சுவிங்கம் சப்பக்கூடிய ஒரு முறையை கண்டுபிடித்து வைத்திருக்கிறார்கள். அன்பார்ந்த கண்ணியமானவர்களே, நாங்கள் திக்ரின் மூலமாக எங்களுடைய நாவை நலைக்க வேண்டிய பொறுப்புள்ளவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய குதிரத்தை பார்க்கிறோம். சுபஹான் அல்லாஹ், அல்லாஹ் எப்படி இந்த மலைகளை படைத்திருக்கிறான். சுபஹான் அல்லாஹ், அல்லாஹ் இந்த கடலை எவ்வாறு படைத்திருக்கிறான். சுபஹான் அல்லாஹ், இந்த ஆற்றை அல்லாஹ் எவ்வாறு படைத்திருக்கிறான். அல்லாஹ் எவ்வளவு பெரிய மஹ்லூக் மஹ்லூக்களையும் அல்லாஹ் படைத்திருக்கிறான். எனவே அந்த அல்லாஹ் எவ்வளவு மகத்தானவன் என்ற சிந்தனையை எம்முடைய உள்ளத்திலே கொண்டு வர வேண்டிய அவசியம் இருந்து கொண்டிருக்கிறது. அதனாலே எம்முடைய உள்ளத்திலே நாம் அதிகமாக திக்ருடைய பண்புகளை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்காக வேண்டித்தான் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலே அல்லாஹ்வுடைய சிந்தனையோடு நம்முடைய வாழ்க்கை கழிய வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒவ்வொரு சந்தர்ப்ப துஆக்களை எமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அந்த துஆக்களை நாம் ஓதுவது அது உலகத்திலே எமக்கு பாதுகாப்பாக அமைகிறது மாத்திரமல்ல, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவைகளுக்கு பரிபூர்ணமான நன்மையையும் கூலியையும் அல்லாஹ் தஆலா தரக்கூடியவனாக இருந்து கொண்டிருக்கின்றார். அன்பார்ந்த கண்ணியமானவர்களே, நாம் ஓதக்கூடிய அந்தந்த சந்தர்ப்ப துஆக்கள் அவைகள் எம்மை பாதுகாக்கக்கூடியவைகளாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஒருவர் பிரயாண துஆவை ஓதிக்கொண்டு செல்கின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆழமான கருத்தால மிக்க அந்த பிரயாண பிரயாண துஆவை கற்றுத் தந்தார்கள். இன்று வாகனத்தை நாம் இன்சூரன்ஸ் பண்ணுகின்றோம், ஆனால் எங்களுக்கு நாங்கள் இன்சூரன்ஸ் பண்ணுவது கிடையாது. எங்களுக்கு ஆகப்பெரிய இன்சூரன்ஸாக அமைவது அந்த பிரயாண பிரயாண துவா. ஒரு கட்டத்தில் அந்த துவாவிலே வருகிறது, வத்வி அன்னா புஅதா, யா அல்லாஹ் எங்களுடைய தூரமான மிக தூரமான தொலை தூரத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய பிரயாணத்தை யா அல்லாஹ் எங்களுக்கு நீ சுருக்கி தருவாயாக, எங்களுடைய வாகனம் பிறண்டு விடுவதை விட்டும் எங்களை நீ பாதுகாத்து தருவாயாக. அழகான ஒரு துவா, பிரயாணத்துடைய துவா. அந்த துவாவை சிந்தனையோடு கருத்தால மிக்க அந்த துவாவை நாம் ஓதிக்கொண்டு எங்களுடைய பிரயாணத்தை பிரயாணத்திலே நாம் செல்லக்கூடிய சந்தர்ப்பத்தில் எமது பிரயாணம் அல்லாஹ்வுக்கு பொருத்தமானதாகவும் அமைகிறது, அல்லாஹ்வுடைய பாதுகாப்புடனும் அமையக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்பார்ந்த கண்ணியமானவர்களே, நாங்கள் உணவு அருந்துகின்றோம். அல்லாஹு தஆலா எங்களுக்கு பல வழிகளிலும் எங்களுக்கு உணவை தருகின்றான். அந்த உணவை நாங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி சாப்பிடுகின்றோம். அந்த நேரத்திலே பிஸ்மில்லாஹி வஅலா பரக்கத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய அந்த அல்லாஹ் தந்த உணவை அல்லாஹ்வுடைய நாமத்தை சொல்லி நாம் அல்லாஹ் தந்த அல்லாஹ்வுக்கு ரிஸ்கை அல்லாஹ்வுக்கு புகழ்ந்து நாம் அந்த உணவை நாங்கள் நாங்கள் அருந்து கொண்டோம். அன்பார்ந்த கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக ஒரு கஷ்டத்தோடு ஒரு யுத்தத்துக்கு தயாராகின்றார்கள். ஹந்தகுடி யுத்தம். அந்த சந்தர்ப்பத்தில் சஹாபாக்களுக்கு மிக சிரமத்துக்கு மத்தியில உணவு கிடைக்கிறது. அந்த சஹாபாக்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணவை கொடுக்கின்றார்கள். அல்லாஹ் அந்த நபியினுடைய எச்சிலிலே அல்லாஹ் பரக்கத் செய்திருந்தார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு சஹாபாக்களுக்கும் ஒவ்வொரு ரொட்டியும் ஒவ்வொரு இறைச்சி துண்டும் வைத்துக் கொடுக்கின்றார்கள். சஹாபாக்கள் கடுமையான பட்டினியோடு பல தியாகத்தோடு அந்த யுத்தத்திலே கலந்து கொண்டார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு சஹாபி ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய வயிற்றிலே ஒரு கல்லை கட்டியிருக்கின்றார்கள். நபி இடத்திலே வந்து சொல்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், பசியின் காரணமாக என்னுடைய வயிற்றிலே ஒரு கல்லை நான் கட்டியிருக்கிறேன் யா ரசூலல்லாஹ் என்று சொல்கின்றார்கள். அது வரைக்கும் அன்பு நபி யாருக்குமே சொல்லாத ஒரு ரகசியத்தை நபியர்கள் அந்த சஹாபியினுடைய உள ஆறுதலுக்காக வேண்டி சொல்கின்றார்கள். நான் என்னுடைய வயிற்றிலே இரண்டு கற்களை கட்டியிருக்கிறேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய முபாரக்கான ஜுப்பாவை உயர்த்தி காட்டுகின்றார்கள். அன்பார்ந்த கண்ணியமானவர்களே, அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தியாகத்துக்கு பின்னால் அவர்களுக்கு கிடைத்த அந்த ரொட்டியை, ஒரு ரொட்டியையும் ஒரு இறைச்சி துண்டையும் கொடுக்கின்றார்கள். அந்த சந்தர்ப்பத்திலே கலந்து கொண்ட ஆயிரத்துக்கு மேற்பட்ட சஹாபாக்கள் வயிறு நிறைய சாப்பிட்டார்கள். இப்போ ஒரு சஹாபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்கின்றார், யா ரசூலல்லாஹ், இவ்வளவு ஒரு கஷ்டத்துக்கு பின்னால எங்களுக்கு கிடைத்த இந்த உணவு, இதை பற்றியும் நாங்கள் கியாமத்துடைய நாளில விசாரிக்கப்படுவோமா என்று கேட்கின்றார். அந்த நேரத்திலே அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆம், நீங்கள் வயிறு நிரம்ப சாப்பிட்டு விட்டால் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹுவ அஷ்பானி வ அர்வானி வ அன்அம அலைய வ அஃவல் என்ற துஆ ஓதிக்கொள்ளுங்க என்று சொன்னார்கள். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹுவ அஷ்பானி, அந்த அல்லாஹ் தான் என்னுடைய வயிறை நிரப்பினான். வ அர்வானி, அவன்தான் என்னுடைய நரம்புகளை நனைய வைத்தான். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹுவ அஷ்பானி வ அர்வானி வ அன்அம அலைய, எனக்கு அதிகமான நியமத்துக்களை அருள்களை அந்த அல்லாஹ் தந்தான் என்று நீங்கள் அல்லாஹ்வை புகழ்ந்து கொள்ளுங்கள். இதன் மூலமாக நாளை கியாமத்துடைய நாளை நீங்கள் வயிறு நிரம்ப உண்டாலும் அது கியாமத்துடைய நாளையிலே உங்களுடைய கேள்விகளுக்குள் அடங்காது என்பதாக சொல்லி தந்தார்கள். இப்படியான அருமையான அல்லாஹ்வுடைய சிந்தனையை எம் உள்ளத்திலே ஏற்படுத்தக்கூடிய பல துஆக்களையும் திக்ர்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அவற்றை எம் வாழ்க்கையிலே எடுத்து நாம் நடப்போம். அதற்குரிய ஒரு பயிற்சிக்குரிய சந்தர்ப்பம் இந்த ரமலானுடைய காலம். இந்த காலத்தை நல்ல முறையிலே நாம் பயன்படுத்திக் கொள்வோம். வல்லவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் புரியக்கூடிய நல்ல அமல்கள் அனைத்தையும் அவனுக்காக வேண்டி நாம் செய்கின்றோம் என்ற இஹ்லாஸோடு எண்ணத்தோடு எங்கள் அனைவருடைய அமல்களையும் ஏற்று நல்லருள் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.